வணக்கம் உறவுகளே ஆண்ட பரம்பரை அப்படின்ற ஒரு வார்த்தைய மாண்புமிகு பத்திரப்பதிவுத்துறை வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி அவர்கள் பயன்படுத்தியிருக்காங்க அதற்கு முன்னாடி அவர் என்ன பேசினார் அதற்கு பின்னாடி என்ன பேசினாரு எந்த மாதிரி ஒரு சூழல்ல பேசினாரு அதையெல்லாம் மறைச்சிட்டு மிக கீழ்த்தரமாக ஆண்ட பரம்பரை ஒரு சர்ச்சை பேச்சு அப்படின்னு பதிவு பண்ண ஊடகங்களை நான் வன்மையா கண்டிக்கிறேன் அது ஆண்ட பரம்பரை சர்ச்சை பேச்சுன்னு சொன்னதே உங்க முட்டாள்தனம் அரைவக்காட்டுத்தனம் தற்கூரித்தனம் இன்னும் இழிவா கொச்சையா தான் பேசணும் ஊடகங்கள் என்பது நான்காவது தூண் இந்திய அரசியலமைப்பு சட்டம் தென்படி நான்காவது தூண் சரிங்களா அந்த நான்காவது தூண் நேர்மையாக இல்லாட்டினாலும் பரவாயில்ல தவறான விஷயங்களை பதிவு பண்ணாம இருக்கணும் டாக்டர் அம்பேத்கர் எழுநூறு பேர் கொண்ட குழுவை வச்சு ஏழு பேர் தலைமையில ச இந்திய ஒன்றியத்துக்கு சட்டம் இயற்றும் போது இடஒதுக்கீடு உருவாக்குறாரு சாதிதான் மெயின் எத்தனையோ பேர் போராடினாங்க அது பொருளாதாரத்தை வச்சு அப்படி இப்படின்னு அம்பேத்கர் ஒரே பிடிவாதம் வந்து சாதியின் அடிப்படையில தான் எல்லாமே அப்படின்னா அங்கெல்லாம் உங்களுக்கு எதுவுமே தெரியலையா சரி அதெல்லாம் விடுங்க நாங்க ஆண்ட பரம்பரை தான் அதுக்கு என்னங்கடா செய்ய போறீங்க மருந்து குடிச்சாங்க உங்களை உங்களையாவது இழிவுபடுத்தணுமா என் சமூக வரலாற நான் பேசுறேன் நாங்க பேசுவோம் இதுக்கு முன்னாடியும் பேசுவோம் இனிமேலும் பேசுவோம் என்ன பிரச்சனை நாங்க அடக்கப்பட்டவங்க நாங்க ஒடுக்கப்பட்டவங்க நாங்க புதுக்கப்பட்டவங்க கழிவிறக்கத்தை உருவாக்குறதுக்கு போலியான கதைகள் போதிய போலியான கட்டுரைகள்லாம் எழுதி நீங்க கிழிக்கும் போது இல்லாத இந்த பொது ஊடகங்களும் அமைச்சர் மூர்த்தி அவர்கள் பேசினதை மட்டும் வச்சு நீங்க ஒரு பதிவு போட்டு அதை ட்ரெண்ட் இருக்கனால நீங்க ஒரு இதை கூட புடுங்க முடியாது சரிங்களா எப்பவுமே உண்மை தான் ஜெயிக்கும் உங்க ஸ்டைல்ல சொன்னா இல்ல ரஜினிகாந்த் ஸ்டைல்ல சொன்னா சோதனைகள் இல்லாம சாதனைகள்ல பல சோதனைகளை சந்திச்ச ஒரு சமூகம் சும்மா வேடிக்கை பார்த்து சாதிக்கல வேடிக்கை பார்த்து ஆண்ட பரம்பரையில் இன்னும் பரல பல வரலாறுகள் இருக்கு தொடரும் எங்களோட வரலாறுகள் நாங்க ஆண்ட பரம்பரை தான் அத வெறும் ஆண்ட பரம்பரைன்னு சொல்லி சுருக்குறீங்க உலகத்தையே ஆண்ட பரம்பரைன்னு சொல்லுங்க கோர என்ன சோழ மண்டலம் சோழ மன்னன் ஆட்சி செஞ்சது ராஜராஜ சோழத்தேவன் சுந்தர சோழ சுந்தர சோழத்தேவனோட மகன் கரிகால சோழன் ஆஹ் கட்டிய கரிகால சோழனோட பேரன் மாவீரன் ராஜேந்திர சோழனோட அப்பா உலகையே ஆண்டாரு உலகாண்ட பரம்பரையின் சொல்லிட்டு போங்க கொண்டாடுங்க மனசுல இருந்தா இல்லைன்னா கொத்திக்கிட்டு போங்க உங்க அரசியல் ஜால்ஜாப்பு பொது ஊடகம் இதெல்லாம் வச்சு நீங்க போடுற சீனாலாம் நாங்கள் ஒரு இதாவே மதிக்கிறது இல்லை போராட்ட குணம் என்பது எங்கள் உடன்பிறப்பு நீங்க எத்தனையோ பேருக்கு பணம் கொடுத்து பொருளாதார உதவி கொடுத்து போராட்டம் எப்படின்னு சொல்லி கொடுத்தாலும் வராதது எங்க ரத்தத்துல ஊந்தி ஊறி போயிருது மீன் குஞ்சுக்கு நீந்துறது யாரும் சொல்லி கொடுக்க தேவையில்லை சரிங்களா இது அனைத்து ஊடகவியலாளர்களுக்கும் இல்லை மிக கீழ்த்தரமான சாதி பிடித்த இந்திய ஒன்றியத்தோட இந்திய அரசியலமைப்பு சட்டோட நான்கு தூண்களில் ஒரு தூணா இருக்கிற ஊடகவியலாளர் எண்ணம் துளியும் இல்லாம உணராம இருக்கிற உதவாக்கறைகளுக்கு அரை காடுகளுக்கு முட்டாள்களுக்கு சாதி வெறி ஊறி போன நபர்களுக்கு இந்த பதிவு மூலமா வன்மையான கண்டனங்களை தெரிவிச்சுக்கிறோம் நம்ம உறவினர்கள் எங்கேயுமே கெத்தா சொல்லுங்க நாங்கள் ஆண்ட பரம்பரையினு நன்றி